சிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் நித்யகல்யாணி மேடம் அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். Flower Medicine மலர் மருத்துவம் பகுதி பதினொன்னு. மா நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நன்றி.
Okay sir. அனைவருக்கும் வணக்கம். நம் மனம் கெட்டால் உடல் கெடும். நம் உடல் ஊனத்தை விட நம் மன ஊனமே பெரிய நோயாகும். மருத்துவ மாமேதை எட்வர்ட் பேட்ச் அவர்கள் பல ஆராய்ச்சிகளின் மூலம் மலர் மரு மலர் மருந்துகளை கண்டுபிடித்து நம் மனமே பல நோய்களை நமக்கு தருவதாகவும் எடுத்துரைத்தார். மனிதனின் பல நோய்களுக்கு காரணமாக இருப்பது அவனது மன எழுச்சியே என்றார். நம் அரக்க குணங்களான கோபம், பொறாமை, சுயநலம், காமம், வெறுப்பு, பேராசை, நியாயமின்மை, பயம், அகங்காரம், விட்டு கொடுக்க தெரியாத மனநிலை, ஊசலாடும் மனநிலை, அதிர்ச்சி, பகையுணர்ச்சி, இது போன்ற மிருக குணங்களே பலவித நோய்களாக வெளிப்படுகின்றன. இது போன்ற நம் மனநோய்களை மலர்களிலிருந்து எடுத்து எடுக்கப்பட்ட மலர் மருந்துகள் மூலம் எளிய முறையில் குணப்படுத்தலாம் என்றார். நாம இன்னைக்கு ஒரு ஹார்ன் பீம்ன்ற ஒரு மல மலரை தான் நம்ம பார்க்க போறோம். ஹார்ன் பீம்ன்றது ஒரு உயிர் சக்தி டானிக். என்னன்னா ஒரு மென்டல் ஃப்ரெஷ்னஸ். நம்ம ஆரம்பத்திலேயே நம்ம வந்து ஒரு வேலை எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா, ஒரு கல்யாணத்துக்கோ இல்லை வந்து வீட்டில் நமக்கு ஒரு சுப நிகழ்ச்சிகள் அல்லது வந்து ஒரு பெரிய வேலை எடுக்கணும்னா ஒரு பயமாக இருக்கும். இவ்வளோ பெரிய வேலையை நாம் எப்படி செய்ய போகிறோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஆரம்பத்திலேயே நம்ம வந்து ஒவ்வொரு வேலையாக பார்க்க ஆரம்பித்தா அது ஒரு மலை போல் ஒரு இது வராது நமக்கு. பட் எல்லாமே ஒரே நேரத்தில் கு குவிச்சு வச்சுக்கும் போது தான் அது வந்து வீட்டில் சொல்லுவாங்க, இன்னைக்கு இது வாங்கணும், அது வாங்கணும், இது பண்ணணும், ஒரு பெரிய நிகழ்ச்சிக்கெல்லாம். அப்போது வீட்டில் இருக்கிறவங்க சொல்லும் போது கணவன்மார்க பார்க்கலாம், இன்னைக்கு பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம். அதே தான் மனைவிமார்களும் இருக்கிற வேலையை பார்க்காம இன்றைக்கி இன்னும் டைம் இருக்குது, இன்றைக்கி பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலான்ட்டு அப்படியே வேலையை தள்ளி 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 போட்டுகிட்டே வருவாங்க. ஒரு சோம்பேறித்தனம் உடம்புல. அந்த சோம்பேறித்தனத்துக்கு நம்ம இந்த டானிக் மாதிரி நம்ம முதல்ல எடுத்துரும் போது ஹார்ன்பீம் என்ன பண்ணோம்னா சுறுசுறுப்பாக நம்ம அந்தந்த வேலையை அன்னன்னைக்கே அன்றாடம் தள்ளி போடாமல் செய்ய வைக்கும். இதே மாதிரி குழந்தைகள் கூட லீவ் விட்டுடுச்சுன்னா, ஸ்கூல் லீவ் விட்டுடுச்சுன்னா ரெண்டு நாளைக்கு அப்புறம் Monday to Friday, Saturday Sunday leave. School போனோன்னா அழுவாங்க, வேலைக்கு ஸ்கூல் போக மாட்டேன்னு பிடிவாதம் பிடிப்பாங்க. அதே மாதிரி தான் ஒர்க் பண்ணுறவங்க கூட அந்த ஒரு நாள் லீவ் கிடச்சி மறுநாள் போனோமேன்ற மாதிரி இருப்பாங்க. அவங்கள இந்த மலர் மருந்து எடுக்கும் போது அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போடாமல் ஒரு வேலையை நம்ம தள்ளி போடுறோம் இல்லைங்களா, நாளைக்கு செஞ்சுக்கலாம். துணி கூட பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு ஒரு வீட்டில் வந்து மடித்த துணி, எந்த ஒரு வேலையும் சரி நாளைக்கு செஞ்சுக்கலாம் நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கிற ஒவ்வொரு வேலையும் தள்ளி போடுற ஒவ்வொரு இதுவும் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா, நம்ம இந்த மலர் ஹார்ன் பீம் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அழகாக நம்ம வந்து உடனே சுறுசுறுப்பாக அந்த மனசு வந்து நம்மளுக்கு செயல்பட ஆரம்பிச்சிடும். ஆரம்பத்திலேயே நம்மளுக்கு சோம்பேறித்தனம், இந்த மாதிரி நமக்கு சோர்வு நிலை, சோர்வான மனநிலை வரும்போது நமக்கு பலம் வேண்டும் இல்லையா? அதுக்காக தான் நம் சோர்வாக இருக்கிற இருக்கிறவங்களுக்கு கொண்ட இந்த ஹார்ன்பீம். அப்போ இந்த மாதிரி கா நம்ம எடுக்கும் போது என்னாகும், நம்ம ரொம்ப ஃப்ரெஷ் ஆகிடுவோம். நம்ம எதுவுமே நம்ம தொடங்குறதுக்கு முன்னாடி எந்த ஒரு விஷயமும், ஒரு சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கும்போது, ஒரு கல்யாணமோ இல்லை ஒரு காது குத்தோ இல்லை ஒரு பெரிய நிகழ்ச்சி, ஒரு பொண்ணு பார்க்க போகும்போதோ, நம்ம முதல் முதல்ல என்ன பார்ப்போம், ராகுகாலம் யமகண்டம்லாம் பார்ப்போம் இல்லைங்களா? நம்ம நம்மளுடைய பெரியவர்கள் சொல்லியிருக்காங்கல்ல, என்ன எல்லாமே பார்த்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி ஒரு சடங்குக்கு போகும்போதோ இல்லை ஒரு நல்லது இந்த சுப நிகழ்ச்சிகளுக்கு போகும்போதோ இல்லை வீடு வாங்குறதுக்கு போகும்போதோ கிரகப்பிரவேசம் நம்ம வீடு பண்ணுற போதோ எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு விஷயத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஹார்ன்பீம் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா அழகாக நம்ம வந்து கட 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 கடன்னு அந்த வேலையை வந்து நல்ல ஒரு இதுவாகவே போயிட்டுருக்கோம். நல்ல ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும் அன்னைக்கு. அந்த நிகழ்ச்சி வந்து எந்த ஒரு தடங்கும் இல்லாமல் நல்ல அமைதியாக அழகாக ஒரு நல்ல இதுவாக நடக்கும் அந்த ஹார்ன்பீம். அதுக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது. ஹார்ன்பீம் வந்து மற்றதுக்கு வேற எது எதுக்கு யூஸ் ஆகும்னாக்கா, நிறைய பேருக்கு வந்து டான்சல்ஸ் பிரச்சனை இருக்கும், தைராய்டு பிரச்சனை, நிறைய தைராய்டுக்கு மருந்து சாப்பிட்றாங்க. இந்த தைராய்டு பிரச்சனை, குரல் வளம் நல்லா இருக்கிறதுக்கு சிங்கர்ஸ்க்கு, அப்புறம் மேடை பேச்சாளர்கள், நம்ம பொலிட்டிஷியனில் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க இவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னாக்கா இந்த ஹார்ன்பீம் எடுக்கும் போது ஹார்ன்பீம் எடுக்கும் போது அழகாக இதுலேருந்து நல்ல பேசுவாங்க, நல்ல திறமையா இருப்பாங்க. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. நல்ல திறமையா அவங்க வந்து அவங்களுடைய குரல் வளம் ரொம்ப அழகா இருக்கும். ஆஹ் அது போல வந்து நல்ல வாய்ஸ் நல்லா இருக்கும். தைராய்டுக்கும் வந்து இதை நம்ம எடுக்கும் போது இது வந்து கொஞ்சம் கொஞ்சமா சரியாகிட்டு வரும். இந்த டான்சல்ஸ் கூட நம்ம வந்து ஆப்ரேஷன் பண்ண தேவை கிடையாது. இதையே நம்ம இந்த ஃப்ளவரோடைய எக்ஸ்ட்ராக்ட்ஸ் எடுக்கும் போது இதுல இருந்து வெளியே வந்துடலாம்.
இது கூடவே வந்து பிளட் சர்க்குலேஷன் கூட சேர்ந்து இந்த எம்ன்றது இஐஎம் மிகவும் அதிகமாக வேலை செய்பவர்கள், ஓய்வில்லாமல் வந்து கண் முழிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இது மாதிரி இது ஹார்ன்பீம் எடுக்கும் போது ஒரு ரொட்டீன் வேலை, அந்த காலையிலேருந்து நைட் வரைக்கும் செஞ்சுட்டே இருப்பாங்க. சில பேர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படியே காலையில் ஷிஃப்ட்லேருந்து நைட் ஷிஃப்ட் அப்படி எடுக்கிறவங்களுக்கு கூட இந்த ஹார்ன்பீம் எடுக்கும்போது உடல் சோர்வெல்லாம் ஏற்படுறதெல்லாம் இருக்காது. உடல் வந்து நல்ல பலம் வரும், மனதில் ஒரு உற்சாகம் கிடைக்கும். சோர்வு, களைப்பு, மலைப்பு, வேலையை தள்ளி போடுதல், இதே மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இது மாதிரி ஒரு டானிக் மாதிரி ஏதாவது வேணும் அப்படின்னு கேட்டு வரவங்களுக்கு நம்ம இந்த ஹார்ன்பீம் கொடுக்கலாம். இதே மாதிரி ஒரு ராசி, ராசிக்குன்னு சொல்றேன், கன்னி ராசி இருக்கிறவங்க, கன்னி ராசிக்கு தான் இது, ஓகேவா? கன்னி ராசி வந்து ஹார்ன்பீம் எடுக்க கடமைகளில் எதிர்கொள்வதில் வந்து அவங்க அந்த சிரமமே இருக்காது. அவங்க வந்து அழகா அவங்க வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. ஆலிவ் அதே மாதிரி வந்து சோர்வு, ஆற்றல், அது வந்து அந்த நிலை வந்து வாழ்க்கையில உற்சாகமின்மை, இதெல்லாம் வந்து கூட அந்த ஆலிவும் சேர்த்துக்கணும் இவங்க இந்த கன்னி ராசிக்காரங்க. அதே மாதிரி கார்ஸ் வந்து என்ன பண்ணும், நம்பிக்கையின்மை, அந்த நம்பிக்கையின்மையெல்லாம் போயிட்டு நல்ல சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நம்பிக்கையை வந்து கொடுக்கும் அவங்களுக்கு. இப்போ அடுத்தது நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு ஒயிட் செஸ்னட்ன்ற ஒரு மருந்து தான் நம்ம பார்க்க போறோம். ஃப்ளவர் மெடிசனை தான் நம்ம பார்க்க போறோம். ஒயிட் செஸ்னட். இந்த ஒயிட் செஸ்னட் என்ன பண்ணும்? ஒயிட் செஸ்னட் வந்து தேவையில்லாத விஷயம் திரும்ப திரும்ப அது வந்து என்ன ஒரு வியாதியின் அறிகுறி. ஒரு தியானத்துக்கு நம்ம செல்லும் போது கூட நம்ம வந்து உம் நம்ம எண்ணங்களை வந்து ஒரு நல்ல ஒரு கான்சன்ட்ரேஷன் பவருக்கு வந்து இந்த ஒயிட் செஸ்னட் உதவும். தூக்கம் சரியில்லாம இருக்கிறவங்களுக்கு, அது மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கிறவங்களுக்கு, நெகட்டிவ்ஸ் அடிக்கடி வரவங்களுக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேய், பிசாசு, பில்லி சூனியம் இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து இதுலேருந்து வெளியே வந்துடலாம்.
வீட்டில் அதே மாதிரி வந்து நெகட்டிவ்ஸ் தாட்ஸ் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, நிறைய கண் திருஷ்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒயிட் செஸ்னட்டை வந்து நம்ம மாப்பில் வந்து கொஞ்சமாக அதை வந்து தண்ணியில் ஊற்றி நம்ம நல்லா வீடெல்லாம் துடைக்கும் போது, மாப்பில் துடைக்கும் போது அந்த ஒயிட் செஸ்னட்டோட அந்த இது வந்து திருஷ்டியெல்லாம் போயிடும், அந்த நெகட்டிவ்ஸ் எல்லாம் போயிடும். வீட்லேயும் பண்ணலாம், வியாபார ஸ்தலங்கள்லேயும் பண்ணலாம். மற்றபடி குழந்தைங்களுக்கு திருஷ்டி இந்த மாதிரி சுற்றி போடுறது, இந்த பெரியவங்க வெளியே போயிட்டு வந்தால் சுற்றி போடுறது, கண் பட்டுறது இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு டூ டூ த்ரீ ட்ராப்ஸ் இந்த மாதிரி வந்து தண்ணியில் கலந்து எடுக்கும் போது இந்த இதில் இருந்து இதெல்லாம் வந்து வெளியே வந்துடுவாங்க. இதை வந்து இந்த ரெண்டு மருந்துமே நீங்கள் பயன்படுத்தி எல்லாருமே வந்து இதில் இருக்கிறபடி என்ன சொல்லியிருக்கணும் அதுபடி நீங்கள் பயன்படுத்தி எல்லாமே ஒரு நல்ல ஒரு இதுவாக நீங்கள் அடையணும்னு சொல்கிற கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு யாருக்காவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க இந்த மெடிசனை பற்றி. ரெண்டு ஃப்ளவரோட எக்ஸ்ட்ராக்ட்ஸையும் சொல்லியிருக்கேன்.
சங்கீதா இருக்கீங்களா? ரொம்ப நல்லா இருந்தது மேடம் ஆக்சுவலா. ஆஹ் பரிமளா மேடம், பிரேமா, சங்கீதா இருக்கியா?
இல்லை, இதில் வர அடுத்தடுத்த கிளாஸில் இது நம்மளுடைய ராசி என்ன, அந்த ராசியோடு சேர்ந்து நான் சொல்கிறேன். நான் அவங்கவுங்க அந்தந்த ராசியை குறித்து வச்சுக்கிட்டு அதுபடி நீங்கள் இதையும் வந்து நீங்கள் சாப்பிடும் போது அதனுடைய தாக்கத்தெல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் ரொம்ப இதுவாக கம்மியாயிடும் அந்த தாக்கம். இது சாப்பிடும் போதே அதனுடைய பெரிய தாக்கம்லாம் வராமல் இதை வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். இந்த ஃப்ளரோட எக்ஸ்ட்ராக்ட் நம்ம வந்து
மேடம் தூக்கம் வர்றதுக்கு எது கொடுக்குறது மேடம்? ஹலோ.
சொல்லுங்க.
தூக்கம் வ- தூக்கம் வராம நைட் ஃபுல்லா தூங்காம காலையில தூங்குறாங்க. அவங்களுக்கு எது கொடுக்கலாம் மேடம்?
நைட்டெல்லாம் முழிச்சிட்டு இருக்காங்களா?
ஆமாங்க.
தூக்கம் வராத இருக்கிறவங்களுக்கு தாம்மா வந்து இது கொடுக்கணும். இது தூக்கம் முழிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம எப்படி கொடுக்க முடியும் சொல்லுங்க? முழிச்சிட்டு இருக்கிறவங்க,
தூக்கம் வ- தூக்கம் வராம தான் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. தூக்கமே வராது.
தூக்கம் வராம இருக்கிறவங்களுக்கு நீங்க இந்த ஒயிட் செஸ்னட்டை கொடுங்க. கூட ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்களா அவங்க?
கொடுக்கலாங்களா? என்னங்க மேடம்?
ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்களா?
ஸ்ட்ரெஸ், தூக்கம் வர்றதில்ல.
அப்ப ஸ்ட்ரெஸ்னாக்கா கூட வந்து செரி பிளமும் சேர்த்துங்க.
சரி பிளம் ஓகே.
ஹோமியோபதி மெடிசன்ல போயிட்டு செரி பிளமும் ஒயிட் செஸ்னட்டும் வாங்கி இதுல ஒரு அஞ்சு சொட்டு, அதுல ஒரு அஞ்சு சொட்டு, இல்ல ஒரு மூணு மூணு சொட்டு நீங்க வந்து அரை கிளாஸ் தண்ணியில வந்து ஒரு த்ரீ த்ரீ ட்ராப் கலந்து நீங்க வந்து தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொடுத்துட்டீங்கனாக்கா அவங்க வந்து ஒரு இதை வந்து கண்டினியூஸா ஒரு ஒரு கொஞ்சம் கண்டினியூஸ் பண்ணுங்க.
ம். ம்.
ஒரு ஒன் வீக் கண்டினியூஸ் பண்ணுங்க. அழகா அவங்க வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாம நல்ல டீப் ஸ்லீப் போவாங்க அவங்க.
ம். Okay, thanks madam.
செரிப்ளம் வந்து அவங்களுடைய ஸ்ட்ரெஸ், டென்ஷன் எல்லாமே குறைக்கும்.
ஆ.
ஒயிட் செஸ்னட் வந்து நல்ல தூக்கமும் வரும், அவங்களுக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸும் போயிடும்.
ம். Thanks madam, thanks.
Madam.
ஓகேம்மா, thank you.
Madam நீங்க கேட்டிருந்தீங்களே யாருக்கு ஏஜ் என்ன ஏஜ் அவங்க தெரிஞ்சுக்கலாமா?
ஏஜ் என்னங்க, என்ன சொல்றீங்க?
ஹலோ. இல்ல இல்ல இப்போ அவங்க கேட்டாங்கல்ல, இப்போ அவங்களுக்கு கேட்டாங்களா இல்ல வேற என்ன பசங்களுக்கு அந்த மாதிரி கேட்டாங்களான்னு கேட்டேன்.
இல்ல, என் பொண்ணுக்கு கேட்டேங்க. அவங்க ஏஜ் வந்து தேர்ட்டி டூ.
கொடுக்கலாம் சார். அந்த தேர்ட்டி டூன்றதே கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு இதுதான்.
ம்.
கொடுங்க. ஏதோ தூக்கம் வரலன்னா அவங்க ஏதோ ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்கன்னு தான் அர்த்தம். அதுக்கு தான் நான் செரி ப்ளம் அவங்க சொல்லும் போதே நான் செரி ப்ளம் சொன்னேன். நான் செரி ப்ளம் வந்து அவங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை நல்லா குறைச்சிடும் அவங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நம்ம நல்லா தூங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். இது நம்ம வந்து மனசுக்கு தான் கொடுக்குறோம், நம்ம பிரெயின் வேற வந்து நம்ம உடம்புக்கு தரல. அந்த மனசு மாறி அவங்க வந்து நம்ம சீக்கிரம் தூங்கணும், நம்ம நிறைய காலையில் எழுந்து நம்மளுடைய வேலைகளை கவனிக்கணுன்ற எண்ணம் அவங்களுக்கு வந்துடும். சரிங்களா?
மேடம், இது பில்ஸா இருந்தா எவ்வளவு கொடுக்கலாம் மேடம்?
பால்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் ஃபைவ் கொடுக்கலாமா நீங்க?
ஆ, ஓகே. ஒன் டைம் தூங்குறதுக்கு முன்னாடி மட்டும்.
தூங்குறதுக்கு முன்னாடி கொடுக்கலாம் நீங்க. ஃபைவ் பால்ஸ் கொடுக்கலாம் நீங்க.
Okay madam, okay, thank you.
ஓகேம்மா.
மேடம் வேணும்னா நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்தர் டீட்டெயில் என்ன கன்சல்டிங் என்ன எடுத்துப்பீங்க. நம்பர் சொல்லவா?
ஆ, சொல்லுங்க.
Seven double five zero two five zero four two five
Seven double five seven double double five zero சொல்லுங்க sir.
five zero four two five zero four two five
sir K கேட்கல sir. Seven double five zero
five zero two five zero four two five.
hello two five zero four two five. Okay, thank you.
நீங்க வந்து இந்த ரெண்டு மருந்து கொடுங்க. பட் அவங்களுக்கு அதையும் சரியாகலனாக்கா அவங்க நம்ம கிட்ட பேசட்டும். பேசின பிறகு அவங்ககிட்ட அவங்களுக்கு என்ன இது ஃபீலிங்ஸ்ட்டு அதுக்கேற்ற மாதிரி மருந்து கொடுக்கும்போது அவங்க அதுல இருந்து அழகா வந்துருவாங்க. சரிங்களா?
சரி மேடம், thanks madam.
Okay.
ஆ கேக்குறீங்களா? நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. சின்ன ஒரு கால் அது seven double five zero two five zero four two five.
ஆ, அதுதான் சார் நோட் பண்ணியிருக்கிறேன் சார். நோட் பண்ணியிருக்கேன் சார், thanks.
நீங்க கால் பண்ணுங்க கால் பண்ணுங்க. ஏன்னா கால் பண்ணி மேடம் நம்பர் கூட கொடுத்து பேச வைக்கிறேன், எப்படின்னு பாத்துக்கலாம்.
Ah, okay madam, okay okay sir, thanks.
ம். எங்க
என்ன டவுட்டா இருந்தாலும் கேளுங்க, நான் சொல்றேன் உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த விஷயம் இல்லாம வேற எதனா உங்களுடைய குடும்ப சூழ்நிலை எது இருந்தாலும் நீங்க கேட்கலாம் நீங்க என்கிட்ட.
Okay madam,
Okay
okay madam, thanks madam.
Okay.
Call you.
நீங்க சென்னைங்களா மேடம்? நீங்க
நான் பெங்களூர் சார்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெங்களூர்னு ஆன்லைன் கன்சல்டிங்லாம் பண்ணுவோம். நீங்க ஃப்ரீ ஆயிட்டு கிளாஸ் முடிச்ச உடனே என் லைனுக்கு வாங்க.
Okay sir, thanks sir. Okay.
மேடம் முடிச்சுக்கலாமா?
ஆ okay sir.
Thank you thank you.
இந்த வாய்ப்பை கொடுத்த சிவசிவ அறக்கட்டளை மிக்க நன்றி. பாலசுப்ரமணியம் சாருக்கு மிகவும் நன்றி.
பாலகிருஷ்ணன் பாலசுப்ரமணியன் இல்ல. ஓகே, நன்றி நன்றி. ஓகே, ஒன்னும் பிரச்சனை இல்ல, ஒன்னும் பிரச்சனை இல்ல, முடிச்சுக்கலாம்.
பாலகிருஷ்ணன் சாருக்கு மிகவும் நன்றி.
எல்லாம் அப்படி அப்படியே பேர் மாறும். பாலகிருஷ்ணன், பாலமுனி, இந்த பாலான்னு வச்ச பேரே பெரிய தப்பாகி போச்சு. இல்ல
ஓகே ஓகே, சாரி சார்.
ஒன்னும் பிரச்சனை இல்ல, பரவாயில்ல. பாலான்னு சொன்னீங்களே, அதே பெரிய விஷயம். ஆஹ் மேடம் நீங்க லைனுக்கு வாங்க. Thank you.
ம் okay sir, thank you sir, bye sir.
அவங்க ஃப்ளவர் ரெமடி கேட்டாங்களா, அவங்கள சொன்னேன். Thank you.